சென்னையில் தொடர்ந்து நாற்பத்தி ஒன்பதாவது ஆண்டாக நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த புத்தக கண்காட்சி, இந்த அறிவு சங்கமத்தை, அறிவு திருவிழாவை தொடங்கி வைக்கிறதுல நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு வளர்ந்திருக்கக்கூடிய தொழில்நுட்பம் புத்தகங்களை படிக்க நிறைய வாய்ப்புகளை உருவாக்கியிருக்கு. மின்னூல்கள், கிண்டில் கருவின்னு நிறைய ஆப்ஷன்ஸ் வந்துடுச்சு. பல்வேறு இணைய நூலகங்களில் இருந்து நம்மால் எளிதால புத்தகங்களை டவுன்லோட் பண்ணிக்க முடியும். இத்தனை வாய்ப்புகள் இருந்தாலும் ஒரு புத்தகத்தை கையில் ஏந்தி ஒவ்வொரு பக்கமாக புரட்டி படிக்கிற அனுபவமே தனி சுகம்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல தொடங்கின இந்த அறிவு பணி இப்பொழுது நாற்பத்தி ஒன்பதாவது ஆண்டில் இருந்து கொண்டிருக்கிறது. அன்றைக்கு பதிமூணு அரங்கங்களோடு தொடங்கப்பட்ட இந்த புத்தக கண்காட்சி இன்றைக்கு தொள்ளாயிரம் அரங்குகளோடு இருக்கிறத இதோட வெற்றிக்கான சாட்சியாக அமைந்திருக்கிறது.